Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைத்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள்ல கூட பார்க்கும்பொழுது ஓட்டோட பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அவங்க பாட்டுக்கு கரெக்டாக தேர்தல் முடிஞ்சிருக்கும் போது ஒரு பர்சன்டேஜ் சொல்றாங்க, இப்போ அஃபிஷியலாக வந்துட்டு அறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறம் ஒரு பர்சன்டேஜ் சொல்றாங்க. இப்படி பர்சன்டேஜ்ல இவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுது. இதை கடந்து என்னன்னா மோடி அவர்களோட இந்த வட மாநிலத்துல வந்து தனக்கு கண்டிப்பா ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்குங்கிற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. இப்ப அதெல்லாமே உடைக்கிற விதமா நிறைய புரட்சிகள் அவருக்கு எதிராகவே இப்ப வந்துட்டு இருக்கு மேம். இந்த நிலையில வட மாநிலங்களை வந்துட்டு மோடி நம்புறது அது நம்பிக்கைக்கு உரியதா, இல்ல அவரோட நம்பிக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர் வினையாற்றக்கூடிய ஒரு நிலையில அமையுமா மேம்?
இவிஎம் பத்தி கேக்குறீங்களா இல்ல தேர்தல் ஆணையத்தை பத்தி கேக்குறீங்களா?
அதாவது மொத்தமா ஒரு வட மாநிலம் அவருக்கு கை கொடுக்குமா இல்ல கை விட்டுருமா அப்படிங்கிற ஒரு நிலை.
மக்கள் வந்து கைவிட்டுட்டாங்க,
தென் மாநிலங்கள்ல அது ஒரு நிலைப்பாடு இருக்கு மேம். வட மாநிலங்கள்ல ஏன்னா ஒரு 400க்கு 400ன்ட்டு இருக்காருல்ல மேம், அதுக்காக சொல்றேன்.
முடிஞ்சிருச்சு. வட மாநிலத்திலே முடிஞ்சிச்சு. அவர் பாவம் கற்பனையிலேயே இருக்காரு. கற்பனையிலேயே என்ன வேணாலும் வந்துட்டு கற்பனையில வந்துட்டு பழம் பழுக்கும், மந்திரத்துல வந்து என்னமெல்லாம் செய்யலாம். ஆனா உண்மை அப்படின்றது மாறிடுச்சு. ஏன்னா அவர் ஆரம்பத்துல பிரச்சாரத்துல பேசிய பேச்சுக்கும் இன்னைக்கு அவர் பேசக்கூடிய பேச்சுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கு அப்படின்றத பாருங்க. ஒரு நல்ல மனநிலையில இருக்கிறவங்க, சுய நினைவோட இருக்கிறவங்க இப்படித்தான் பேசுவாங்களா அப்படின்னு நீங்க யாராவது ஒரு உளவியல் சைக்காலஜிஸ்ட் கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. இவருடைய பதட்டமான மனநிலை காரணமாக தான் இந்த மாதிரி பேசுறாரு. அதனால 400க்கு 400லாம் அவருடைய கனவு, அது எதுவுமே இப்போ வந்து சாத்தியமாக போவது இல்லை. அதனால மக்கள் அப்படின்றவங்க என்னைக்கோ கை விட்டுட்டாங்க. கடைசியா எதை மட்டும் நம்பி இருக்காருன்னா தேர்தல் ஆணையத்தை மட்டும்தான் நம்பி இருக்கார். ஏன்னா தேர்தல் ஆணையத்தை வச்சுதான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதன் வழியா இவங்க வந்து தப்பா பேசிட்டாங்க, இவங்க வந்துட்டு விதிமுறைக்கு எதிரானவங்க, இவங்க வந்து இதுல நிக்கவே முடியாதவங்க, அந்த மாதிரி வந்து குளறுபடிகளை எல்லாம் கொண்டு வரலான்னு. ஆனா இதுக்கு கேரளால ஒருத்தர் வந்து ஒரு சரியான பதிவு போட்டிருக்காரு. முகநூல்ல தேர்தல் ஆணையம் ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு போட்டிருக்காரு. எப்படி இருக்கும் பாருங்க. தேர்தல் ஆணையம் எதுக்குமே வாயை திறக்காம என்ன நடந்தாலும் நோ கமெண்ட்ஸ் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆணையத்தை அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு மக்கள் ஜனநாயகத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் அதை பார்த்து கொந்தளிச்சு போய், என்னடா எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கிறீங்களடா, சரி அப்படின்னா செயல்படாம இருக்கிற ஒருத்தரை நம்ம என்ன சொல்லுவோம், முடிஞ்சு போச்சு, சிந்திப்பதை நிறுத்தி கொண்டார் அப்படின்னா அவர் போயிட்டாருன்னு அர்த்தம். அதனால இவங்களுக்கும் ஒண்ணுமே இல்லை, அதனால ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு போட்டு விட்டாங்க. அவரு மேல இன்னைக்கு சட்டம் பாஞ்சிருக்கு. என்னன்னா கலவரத்தை தூண்டும் விதமாக செயல்பட்டு விட்டார் அப்படின்ற பிரிவின் கீழே
உண்மையை சொல்லிட்டாரே மேம்.
அப்படின்ற பிரிவின் கீழே அவரை வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது செஞ்சு கூட்டிட்டு போயிட்டாங்க. காலையில கூட்டிட்டு போறாங்க, சாயங்காலம் ஜாமீன்ல வெளில வந்துட்டார்.
இப்படி போய் இப்படி வந்து
இப்படி வந்துட்டார். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் கொந்தளிச்சு போய் இருக்கிறாங்க. அதனால தேர்தல் ஆணையம் இதுக்கு மேலையும் ஏதாவது கைவரிசை காட்டணும்னு நினைச்சா மக்கள் இந்த மாதிரி தன்னுடைய கைவரிசையை காட்ட தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தால தாக்கு பிடிக்க முடியாது. அதனால தேர்தல் ஆணையம் பார்த்தாங்க. அப்புறமா இவிஎம் பார்த்தீங்கன்னா அறிவியலை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம். அதுலேயும் இந்த அணுகுண்டை பற்றி ஒரு ஆராய்ச்சி இவர் ஐன்ஸ்டீன் வந்து பண்ணும்போது கடைசியில் அந்த அணுகுண்டை கொண்டு போய் இவ்வளோ பெரிய அழிவுக்கு வந்து பயன்படுத்திட்டீங்களே அப்படின்னு வருத்தப்பட்டாராம். அவர் கண்டுபிடிச்ச அந்த ஃபார்முலாவின் வழியாக இந்த அணுவை வந்து பிளக்க முடியும், அது வரைக்கும் அணுவை பிளக்கவே முடியாது அப்படின்னு கொள்கை இருந்தது. புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரானா பிளக்க முடியும் அப்படின்றதையெல்லாம் அவர் கண்டுபிடிச்சு கொடுக்குறாரு. கடைசியில நான் எதுக்காக கண்டுபிடிச்சேன், நீங்க கொண்டு போய் மக்கள் மேல போட்டு அந்த ஹிரோஷிமா, நாகசாக்கி போன்ற பெரிய துன்பத்தை வந்து கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டாராம். அந்த மாதிரி அறிவியல் எதுக்கு பயன்படணும், அதை விட்டுட்டு இவிஎம் மிஷின்னு ஒன்று கொண்டு வந்தீங்க, ரொம்ப சிறப்பு. ஏன்னா உட்காந்து ஒன்று ஒன்றா பார்த்து என்ன இதுன்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிடும். சரி, அப்போ இவிஎம்னு கொண்டு வந்தீங்க. கொண்டு வந்ததுல என்ன கேப்மாரித்தனம் பண்ணாங்க பாருங்களேன். ஒரு இதுல வந்து ஒரு பட்டன் அமுக்குனா அதுக்கு பதிலாக 2 சீட்டு வந்து விழுமா. எப்படி இதை ஒத்துக்க முடியும்? அறிவியல் எதுக்கு வந்திருக்கு? நம்மளை வந்துட்டு சரி பண்றதுக்காக தான் அறிவியல் வந்திருக்கு. ஆனா அதுக்குள்ள இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ சூரியனுக்கு வந்து நான் ஒரு பட்டனை அமுக்குறேன் அப்படின்னா சூரியனும் விழுமா, தாமரையும் விழுமா.
சரி மேம், அவங்களுக்கு கூட இவங்களுக்கு கூட பிரிச்சு எடுத்துக்கிட்டு மேம்.
எதுக்கு சண்டைப்பா? பா உனக்கு ஒண்ணுப்பா, உனக்கு ஒண்ணுப்பா. வீட்டுல 2 பசங்க இருந்தா நம்ம திடீர்னு ஏதாவது ஒரே ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சோம் நம்ம. உடனடியாக அப்பவே அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை பிரிச்சு இந்தாப்பா உனக்கு 4, இந்தாம்மா உனக்கு 4 அப்படின்னு கொடுத்துட்டோம்னா பரவாயில்ல.
ஆமா மேம்.
அந்த மாதிரி இவிஎம் மிஷின்ல சூரியனுக்கு நீங்க போட்டீங்கப்பா, எதுக்கு பிரச்சனை அவங்களுக்கு?
இன்னொன்னு சேர்ந்து விழட்டும்.
எதுக்கு ஒன்னா இருக்காது, ரெண்டா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி விழுந்தா இதையெல்லாம் எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அதனால்தான் அவர் வந்துட்டு ஒரு நாட்டினுடைய குடிமகனாக தேர்தல் ஆணையத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு போட்டார். அதனால இதுக்கு மேல மோடி அவர்கள் வருவார், மீண்டும் பிரதமர், அதாவது மும்முனையில வந்துட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இதோட நிறுத்திக்கிட்டு ஒரு நல்ல உளவியல் நிபுணர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் மன அமைதிக்கான யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்கன்னு சொன்னார் இல்லையா, அது எல்லாம் பிரதமர் வந்து இனிமேல் செஞ்சு அவருடைய உடல் நலனை பாதுகாக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
மேம், நீங்க உடல் நலம் பாதுகாக்கணும்னு சொன்னே எனக்கு இன்னொன்னு வருதுங்க மேம். மோடி கிட்ட சைக்கிள் இல்லையா மேம்? நீங்க கேள்விப்பட்டீங்களா?
அப்படியா?
ஜார்க்கண்ட்ல அவரோட பிரச்சாரத்துல சொல்லிட்டு இருக்காரு, என்கிட்ட ஒரு சைக்கிள் கூட இல்லை, ஆனா இந்த முக்தி மோச்சரா காங்கிரஸ்லாம் பரம்பரைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சேர்த்து வச்சிட்டு இருக்காங்க, பாருங்களேன் நான் எவ்வளவு உன்னதமா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு மேம்.
சரி. ம் ம்
ஏன் மேம் அவர்கிட்ட சைக்கிள் இல்லையா?
சரி, வேணா ரோட்ல வந்து ஒரு உண்டியல் குலுக்கி பிரதமருக்கு சைக்கிள் நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டு வேணா நம்ம வேணா வாங்கி தருவோம் பாவம். ஏன்னா இந்த வயசுல அவர் சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்படுறாரு, அதனால வாங்கி கொடுப்போம். எனக்கு என்ன சந்தேகம்னா, அவர் போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸுக்கும் சைக்கிள்ல உட்காந்து வந்தா நல்லா இருக்குமான்னு வேற தெரியலையே.
என்ன கோர்ட் ஒரு 10 லட்சம், சைக்கிள் ஒரு தங்கத்துலதான் வாங்கணும் போல.
சைக்கிள்ல போயிட்டு தங்கத்துல வேற கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம உண்டியல் குலுக்கணும்னா அவ்வளோலாம் வராது. அப்போ எப்படி இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு வந்துட்டு சைக்கிள் இல்லை, அப்போ எப்படி இவங்க சாப்பிட்றாங்க, எங்க இவங்க இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்துட்டு ஒரு உடம்பு முடியல அப்படின்னு சொன்னா எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இப்போ எல்லாமே மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணத்தையே எடுத்துட்டு கடைசியில மக்களையே பரிசோதனை எலிகளா மாத்தி இருக்கிறீங்க இல்லையா? எவ்வளோ அவமானம் இல்ல? வெளிநாட்டுல இருந்து கேள்வி கேட்கறான். என்னன்னா, கொரோனான்னு ஒண்ணு வந்தது, உடனே வந்துட்டு எங்க மோடி வந்து கண்டுபிடிச்சிட்டார், எங்க மோடிஜி மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடுப்பூசியை கொண்டு வந்தீங்க. அந்த தடுப்பூசியினுடைய உண்மை நிலை என்ன அப்படின்னு இன்னைக்கு தோல் உரிச்சிட்டாங்க. அந்த தடுப்பூசி வந்துட்டு ஏன் கொண்டு வந்தீங்க அப்படின்னா, அந்த தடுப்பூசி நிறுவனத்தை சேர்ந்தவங்க தேர்தல் பத்திரத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க. உங்க கைக்கு கோடி மாறின உடனே தடுப்பூசியை வந்து நீங்க கொண்டு வரலாம், நீங்க கண்டுபிடிச்சு மக்களுக்கு போடலான்ட்டீங்க. ஆனா அதை வந்து முதல் கட்ட சோதனையாவது நடத்துனீங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. கடைசியில அதை கண்டுபிடிச்சவனே இன்னைக்கு வந்து அப்ரூவலா மாறி சொல்றான். என்ன சொல்றான்? இந்த மருந்தால உங்களுக்கு பக்க விளைவுகள் வரும், உயிர் பலி ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவனே சொல்றான். அந்த மருந்தை தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மருந்து போடலை அப்படின்னா நீங்க ரயில்ல வர முடியாது, வெளியில போக முடியாது, இ பாஸ் கிடைக்காது, உங்களுக்கு இந்த சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நிர்பந்திச்சு இப்போ வந்து போட்டுட்டீங்க. நான் என்ன கேட்குறேன், 1 கோடி மரங்களை வந்து நடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்தோட நம்முடைய சின்ன கலைவாணன்னு பட்டம் பெற்ற விவேக் அவர்கள் இருந்தார். அவர் போயிட்டு இந்த ஊசியை போட்டுக்கிட்டு மறுநாளோ என்னமோ இறந்துட்டார். இறந்ததனுடைய காரணம் என்ன?
அது வேற கம்பேர் பண்ணி பேசினா தூக்கி ஜெயில போடுறேன்றாங்க மேம்.
உண்மையிலேயே இந்த இது வேக்சின் போட்டதுனால தான், இந்த தடுப்பூசி போட்டதுனால தான் அவர் இறந்துட்டார். இப்போ திடீர் திடீர்னு நடிகர்கள் எல்லாம் மாரடைப்புல இறந்துடுறாங்க, ஜிம்முக்கு போனவங்க திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம் இல்லையா? அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, இந்த தடுப்பூசி அந்த இதயத்தை வந்து செயலிழக்க செய்யுது. இதை வந்துட்டு அவங்களே தயாரிச்ச நிறுவனமே ஒத்துச்சே, இப்போ மோடி அவர்களை நம்ம என்ன செய்யணும்?
அவர் முதல்ல போட்டாரா மேம்?
அவர் போட்ட மாதிரியே ஒரு வீடியோவை காட்டினாரு. கடைசியில போட்டாரு அப்படின்றதுக்கு இது வரைக்கும் எந்த ஆதாரமுமே இல்லை. இப்போ இவருக்கு சைக்கிள் தான் இருந்தா என்ன, இல்லாம போனாதான் என்ன? மக்களுக்கு எவ்வளோ ஒரு கொந்தளிப்பா இருக்கு. இன்னைக்கு லக்னோல, மும்பையிலெல்லாம் ஜனங்க வந்து பேரணியா நடத்தி அரெஸ்ட் மோடி, அரெஸ்ட் மோடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல மறுபடியும் வந்து மக்களை இன்னும் சுத்தமா இதை சுடுகாடா மாத்திட்டு போகணும்னு நினைக்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இருக்காதா என்னன்னே புரியல. இதுல இவருக்கு சைக்கிள் ஒண்ணுதான் ஒரே ஒரு இது கேடா இருக்கு போல இருக்கு. அதை வேணா சொல்லுங்க, வேணா இது உண்டியல் குலுக்கி வேணா வாங்கி கொடுத்துடலாம்.
இதுல என்ன ஹைலைட்னா மேம், ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரா இருந்திருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் அவர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டு அவர் தொகுதியிலே நின்னுகிட்டு எந்த அளவுக்கு இவர் பேசிட்டு இருக்காருங்கிறதா இங்க ஒரு கிரிட்டிசைஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு மேம்.
பாருங்க, அப்போ மக்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு கொந்தளிப்பா இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு வந்து இதுவும் இல்லையே அதுவும் இல்லையே அப்படின்னு சொல்றது. அப்போ இது வேற, இவ்வளவு நாள் மக்களை ஏமாத்துனது பத்தாது, இன்னும் கூட ஏமாத்தலாம் அப்படின்றதுக்கான ஒரு வேலை திட்டம் தான் இது. இப்போ சைக்கிள் கூட இல்லாம ஒரு முதல்வர் இருக்காரா? ரெண்டாவது வேட்டி கூட இல்லாம ஒரு முதல்வர்லாம் நம்ம இடத்துல உண்டு. அந்த மாதிரியெல்லாம் இருந்தவங்க. நம்முடைய பெருந்தலைவர் காமராசர் வந்து இறந்தப்போ அவருடைய வீட்டுல போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லை, புத்தகங்களை தவிர. அந்த மாதிரியான முதல்வர்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த பிரதமர் அப்படிப்பட்டவரா? கோவிலுக்கு போகணும்னா அதுக்கு ஒரு உடை, ஃப்ளைட்டு ஏறணும்னா அதுக்கு ஒரு உடை, பாராளுமன்றத்துக்கு வரணும்னா அதுக்கு ஒரு உடை, ரோட் ஷோக்கு வரணும்னா, தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னா வேட்டி சட்டை, இவ்வளவுத்தையும் பண்ணிக்கிட்டு எனக்கு ஒரு சைக்கிள் கூட இல்லை அப்படின்னா இதுல வாயில சிரிக்க மாட்டான், வேற எதுலயாவது தான் சிரிப்பான். ஆனா அந்த அறிவு கூட இல்லாம இன்னும் கூட மக்களை ஏமாத்தலான்னு இருக்கிற இந்த பிரதமருக்கு மக்கள் சரியான பாடத்தை கொடுப்பாங்க.
கண்டிப்பா மேம். எதாவது என்ன சொல்றதுங்க மேம், அதாவது ஒரு குறிப்பிட்ட பணம் சம்பாதிக்கணும், சம்பாத்தியம்லாம் வேணும்னு அவரு ஒரு அவரோட பதவியில இருந்து யோசிச்சா பரவாயில்ல, அவருக்கு தான் இந்தியாவே சொத்தாச்சே, எந்த பகுதி வேணாலும் இது பண்ணிக்கலாம், எல்லா புரோட்டோகால் படி அவருக்கு எல்லாமே கிடைச்சிருது, எல்லாமே இருந்தாலுமே கூட எதிர்கட்சிகள் அவங்க பரம்பரைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சேர்த்து வச்சுக்கிறாங்க, கொள்ளையடிச்சுக்கிறாங்க, நாட்டு மக்களோட புடுங்கிக்கிறாங்கன்னு இப்படிலாம் பேசிட்டு கடைசியில எனக்கு வந்து நான் பிரதமரா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் கடைசி வரைக்கும் அவரோட கோட்டை கூட போட்டு பார்க்கல, அவர் தைச்ச அந்த கோட்டை கூட போட்டு பார்க்காம தான் அவர் வந்துட்டு ஒரு இதுல இறந்து போறாரு. ஆனா இந்த நிலையில அவர் மாதிரி வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த தேசத்துல ஒரு கோட்டோட விலையே இன்னைக்கு 10 லட்ச ரூபாங்கிற லெவல்ல ஒரு பிரதமர் போட்டுட்டு இதுல வேற சைக்கிள் இல்லைங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது.
ம் ம் ஆமா, இதுல வேற அவங்க மற்ற கட்சியெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய வாரிசுகளுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. இவரால இவருடைய மனைவிக்காவது ஒரு வேளை உணவு போட முடிஞ்சுதா? எவ்வளவு கொடுமை இல்லை. அவங்க மனைவி வந்துட்டு எங்கேயோ பாவம் இருக்கிறாங்க. அவங்கள சுத்தி எப்பவும் ஒரு கண்காணிப்பு வளையம்.
அவங்க வெளியில வர முடியல, வெளியில வந்து இந்த மாதிரி ஊடகத்துக்கு வந்து எதையும் மனம் திறந்து பேசவும் முடியல. கொஞ்ச நேரம் பேசினாலே பதட்டமாயிடுறாங்க. ஐயோ இங்க யார் பாக்குறாங்க, இங்க யார் இருக்காங்க, இங்க என்ன கேமரா இருக்கு அப்படின்னு அந்த ஒரு பதட்டத்திலேயே அவங்க வந்து இருக்கிறாங்க. நீங்க வேண்டான்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதோட அவங்க சுதந்திரமா விடுறதுக்கு நீங்க விடணும் இல்லையா? அப்படி இல்லாம தன்னுடைய மனைவியே இவ்வளோ வந்து ஒரு ட்ராப்ல வச்சிருக்கிற மாதிரி, எலிக்கெல்லாம் வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தன்னுடைய மனைவியை வச்சிருக்காரு. இவரெல்லாம் என்ன வந்துட்டு வாரிசை பத்தி இவருக்கு பேசுறதுக்கான அருகதை இருக்கா? ஒரு தகுதி இருக்கா? மக்களுக்காக நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு சைக்கிள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. மக்களினுடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு, என்ன உத்தரவாதம் கொடுத்தாரு? பதஞ்சலின்னு ஒண்ணு கொண்டு வந்தீங்க இல்லையா? பதஞ்சலி அப்படின்றதுல வந்துட்டு கொரோனாவுக்கான மருந்துன்னு சொல்லிட்டாங்க. அதை போட்டீங்கன்னா உங்களுக்கு கொரோனாவே வராது. எத்தனை பேர், எத்தனை பைத்தியங்க இருக்கும் இல்லையா அவங்க நாட்டுல, அதெல்லாம் போய் வாங்கி பார்த்து அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த ப்ரீத்திங்ல கஷ்டம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வராது. எத்தனை பேர் அதை சாப்பிட்டு இறந்து போயிட்டாங்க. கடைசியில இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, பகிரங்க மன்னிப்பு கேட்கறோம், நீதிபதி விடலை. மன்னிப்பு கேட்டா முடிஞ்சிருமா? அப்போ இத்தனை நாளா இது போயிருந்தது, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னா, நாங்க வந்து ஒரு விளம்பரம் கொடுக்குறோம், நாங்க பண்ணது வந்து தப்பு, இது சரியில்லை, இந்த மாதிரி எல்லாம் இதை எடுத்துக்க முடியாது, இந்த நோய்க்கெல்லாம் இது மருந்தே கிடையாது அப்படின்னு நாங்க வந்து கொடுக்குறோம். சரி, அதையாவது கொடுத்துட்டு தொலைங்க, கொடுத்துட்டு வாங்க அப்படின்னா அது தேடுற மாதிரி கொடுத்துருக்காங்களா அந்த விளம்பரத்தை. மறுபடியும் நீதிபதி வந்து ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டார், நல்லா தெரிகிற மாதிரி இருந்தா வேணா உங்களுக்கு ஏதாவது செய்யலாம்னு. மறுபடியும் இப்போ பெருசா கொடுத்துருக்காங்கன்னு பாக்குறோம். அப்போ ஒரு நாட்டினுடைய பிரதமர் அந்த நாட்டு மக்களினுடைய உயிர்களோட விளையாடுறாரு அப்படின்னு சொன்னா அவர் பிரதமரா? போற உயிரை புடிச்சு கொண்டு வர்றவங்க பிரதமரா? இருக்கிற உயிரை போகட்டும்னு அனுப்புறவர் வந்து பிரதமரா? இதை வந்து மக்கள் வந்து நினைச்சு பார்க்கணும். நம்ம வந்துட்டு வெறும்னே வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றதுனால நம்முடைய உயிரெல்லாம் வரப்போறது இல்லை. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி எத்தனை ஊழல் திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி தேர்தல் பத்திரங்களை எல்லாம் இறக்கிட்டு அது வேணாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே ஊழல்லாம் இனிமேல் ஒழியாதே, என்ன பண்றது அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அப்போ ஊழலை இந்த அரசாங்கத்தால ஒழிக்க முடியல, அப்போ ஃபெயிலியரான ஒரு அரசாங்கம் அப்படின்றத அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதனால இந்த சூழல்ல மக்கள் எப்பயோ விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. அதனால நீங்க நார்த்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ராமர் கோவில் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஒரு திட்டம் போட்டார் இல்லையா, அந்த ராமர் கோவில் கட்டினார் இல்லையா, அந்த கோவிலுக்குள்ள எத்தனை பேர் இது வரைக்கும் வந்திருக்காங்கன்னு ஒரு கணக்கெடுத்து பாருங்க. அவர் எந்த அளவுக்கு செலவு செஞ்சிருக்காரோ, ஏர்போர்ட்லாம் இருக்கு இல்லையா, ஏர்போர்ட்டே இன்னைக்கு மூடலாம்னு நினைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அங்க எந்த போக்குவரத்தும் இல்லை, அந்த கோவிலுக்கும் யாரும் வரல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மக்கள் அவ்வளவு தூரம் வறுமையிலையும் அவ்வளவு தூரம் வலியிலையும் இருக்காங்க. அப்போ அங்கேயே அவங்களால வர முடியலன்னா இவர் ராமர் கோவில் அப்படின்றது இவர் மோடி சொல்லக்கூடிய அந்த பேச்சு அப்படின்றது ஃபெயிலியரா போயிடுச்சு. அதனால இவரால் எதையுமே இனிமேல் வந்து சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. ராஜஸ்தான்ல ரஜபுத்திரர்கள் திரும்பியாச்சு இவருக்கு எதிராக, குஜராத்ல முடிஞ்சு போச்சு, பஞ்சாப்ல விவசாயிகள்லாம் போராட்டம். அதனால எந்த பக்கம் எடுத்தாலும் உங்களுக்கு இறங்கு முகமா இருக்கே தவிர ஏறுமுகம் அப்படின்றது கிடையாது.
நிச்சயமா மேம். இன்னைக்கு Tamil Media நேயர்களுக்காக உங்களோட பலதரப்பட்ட கருத்துக்களை எங்களோட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட இந்த கருத்துக்கும் நேரத்திற்கும் நன்றி.